இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, எட்டாம் எண் ஆதிக்கம். எட்டு என்பது சனி நண்பர்களே. எட்டு பதினேழு இருபத்தாறாம் எண் போன்ற எண்களில் பிறந்த நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அப்படின்னா நண்பர்களே, அடுத்த பிரிவு என்னடா வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளுக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது, வயிற்று வலி பிரச்சனை இருக்குது, வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்குமே, நிறைய தோல்விகளை சந்திச்சுட்டே, வாழ்க்கை நிறைய பாடத்தை கட்டும், கவலைப்படாதீர்கள். மற்றவர்களான ஒரு ஏழு எட்டு பிறவி இருப்பார்கள், உங்களுக்கு ஒரே பிறவி தான். எட்டாம் எண் பிறந்தவர்கள் பிறப்பு ரகசியம் என்றால் இது கடைசி பிறவி, இதுக்கப்புறம் பிறவி என்பது இல்லை. சனி பகவான் உங்களை ஞானத்தை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய அற்புதமான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி அஞ்சு கேதோட ஆதிக்கத்தில் இருக்கின்ற கேது என்பது ஞானக்காரன், சனி என்பது கர்மக்காரன். சனி கர்மக்காரனும் ஞானக்காரனும் கர்மங்களை கழிக்கக்கூடிய சூழ்நிலைகளை உங்களுக்கு வைத்தாலும் சில சோதனைகளை செய்தாலும் அந்த சோதனையெல்லாம் பாஸ் பண்ணி நீதி நேர்மை என்ற ஒரு சூழ்நிலைகள் வரும்போது பிரம்மாண்டமான வெற்றியும் பிரம்மாண்டமான செல்வ செல்வாக்கும் பிரம்மாண்டமான அமைப்பையும் பெற்று உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேதோட ஆண்டு உங்களுக்கு சனி பகவானோட ஆதிக்கத்தில் உள்ள உங்கள் எல்லாருக்குமே நண்பர்களே. ஆகவே தைரியத்தோடு நீங்கள் பார்க்காத சோதனையாக, நீங்கள் பார்க்காத சாதனையா, நீங்கள் பார்க்காத வெற்றியா அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக பிரம்மாண்டமான வெற்றியோடு வரவேறுங்கள். உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் அற்புதம் நிறைந்ததாகவும் ஆனந்தம் நிறைந்ததாகவும் அமைய கேது பகவான் உங்களை ஆசீர்வதிக்கின்ற நண்பர்களே. இந்த வகையில் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஜோதிர்லிங்க வழிபாட்டில் ஒரு வாட்டி ஒரு தடவையேனும் ஒரு தடவையேனும் சனியோட ஆதிக்கத்தில் தொடர்ந்திருக்கின்ற காசிக்காகவும் காசிக்காகவும் ராமேஸ்வரத்துக்காகவும் சென்று வாருங்கள். கர்மா கரையட்டும். காசிக்கு எத்தனை வாட்டி சென்று கங்கையில் மூழ்கின்றுள்ளோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி குவித்து உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டம், ஆனந்தம், செல்வம், செல்வாக்கு எல்லாம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அமையும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. மகிழ்ச்சி.